அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெற்ற பிறகு அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்தாத ஒருவனை நாம் துரதிருஷ்டவாளி என்று சொல்வோம் இல்லையா? ஆம், ரமலானுடைய துவக்க நாட்கள் இருக்கின்ற நாம் அல்லமா இக்பால் அவர்களுடைய ஒரு சில வரிகளை நாம் கவனித்தோம் என்று சொன்னால் நமக்கு மிகவும் பொருத்தமாக புரியும். மோசம் அச்சா பானி வஃபிர் மிட்டி பி ஜர்கஸ் ஜிஸ்னே அப்னே கித்னா செஞ்சா ஓ கீசே தர்கான். மோசம் அச்சா, தட்பவெட்ப சூழ்நிலை ஒரு விவசாயிக்கு மிகவும் உகந்ததாக இருந்தது. பானி வஃபிர், தேவைப்படுகின்ற எல்லா விதமான நீர்வளமும் அவனுக்கு கிடைத்தது. மிட்டி பி ஜர்கஸ், அவனுடைய மண்வளமோ மிகவும் அருமையானதாக இருந்தது. ஆனால் விவசாய நிலத்தை நுழைகின்ற அந்த விவசாயி தன்னுடைய நிலத்தை நீர்ப்பாசனம் செய்து பண்படுத்துகின்ற அந்த வேலையை மட்டும் அவன் முறையாக செய்யவே இல்லை. அவன் அதற்காக முயற்சிக்கவும் இல்லை. அப்போது விளைச்சல் அப்போது அவனுக்கு எந்த மாதிரியான விளைச்சல் கிடைக்கும்? அறுவடை செய்யும் போது அவனுக்கு சரியான முறையான லாபம் ஈட்டக்கூடிய அளவுக்கு உண்டான விளைச்சல் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது இல்லையா? எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைக்கப்பட்டுருச்சு. நல்ல கால சூழல், நல்ல தட்பவெட்ப சூழல், நீர், மண்வளம், எல்லா மூலக்கூறுகளும் கிடைக்கப்பட்டிருக்கும் கூட அவன் முயற்சிகளை முறையாக செய்யவே இல்லை. ஆமாங்க, ரமலானுடைய துவக்க நாட்கள் இருக்கின்ற நாமும் கூட அப்படித்தான். ரமலான் பாருங்க, ஒரு அருமையான சூழலை நம்மெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு டியூட்டி டைம் கூட ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம நன்மைகள் நிறையா செய்வதற்கு ஏதுவாக நாம் ஒரு நல்ல ஒரு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த வாய்ப்புகள் எல்லாம் முறையாக நம்ம பயன்படுத்துகிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கடைசி நாள் நாம் கூலி கேட்கின்ற நாளில் இந்த கேள்வியை மீண்டும் கேளுங்கள். ஸோ அதுவரை இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த வாய்ப்புகளை முறையாக நம்ம பயன்படுத்துவோம். ரமலானுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் முறையாக பயன்படுத்துவோம். இனி ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறாது என்கின்ற எண்ணத்தோடு இந்த ரமலானை என்னுடைய வாழ்வினுடைய இறுதி ரமலான் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் இதை முறையாக பயன்படுத்துவோம். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் ஒரு லாபம் ஈட்டக்கூடிய விவசாயியைப் போல, லாபம் அடையக்கூடிய ஒரு மனிதனைப் போல நற்கூலி படைவோம். இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நற்கூலி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.